திருப்பலி முன்னுரை. இயேசுவின் தோற்ற மாற்ற திருவிழா. இயேசு தான் விண்ணேற்றம் அடையும் நாள் நெருங்கி வருவதை உணர்ந்து விண்ணேற்ற காட்சியின் சிந்தனையை தமக்கும் தம் சீடர்களுக்கும் தர உருமாற்ற நிகழ்வை நிகழ்த்தி காட்டினார். அந்த மாட்சியானது வெறும் அலங்காரத்தினால் வரும் தோற்றம் அல்ல, மாறாக பாடுகளின் வழி கடந்து சென்று சாவினை வெல்லும் பாஸ்கா நிகழ்வு. பொதுவாகவே நாம் துன்பங்களை விரும்புவதில்லை. இயேசுவின் சீடர்களும் இதற்கு விதிவிலக்கல்ல. அவரோடு இருந்தவர்களே துன்பங்களை விரும்பவில்லை. இயேசு முதன்முறை தம் பாடுகளை அறிவித்த போது அதை எதிர்த்தவர் பேதுரு. எனவே துன்பங்களை எதிர்த்த பேதுருவை இயேசு கடிந்து கொள்கிறார். இருப்பினும் சீடர்களின் பலவீனத்தை புரிந்து அவர்கள் மீது இரக்கம் கொண்டு தம் பாடுகளுக்கும் இறப்பிற்கும் பின் வரவிருக்கின்ற தமது வெற்றியை தம் உருமாற்றத்தின் வழியாக வெளிப்படுத்துகின்றார். இந்த வெற்றிகரமான தோற்றத்தில் பெரும் மகிழ்வு கொண்ட பேதுரு இதே தோற்றத்தில் இயேசு நீடித்திருக்க வேண்டும் என விரும்புகின்றார். துன்பங்கள் வேண்டாம் என்று மலை உச்சியில் இயேசு இருக்க விரும்பவில்லை. மலையிலிருந்து கீழே இறங்கி வருகிறார். துன்பங்கள் வழியாக வாழ்வு உண்டு, சிலுவை வழியாக மீட்பு உண்டு என்பதை சீடர்களுக்கு உணர்த்துகின்றார். நாமும் நற்செய்தி அறிவிப்பின் பொருட்டு துன்பத்தில் இயேசுவுடன் பங்கு கொள்வதன் வழியாக மீட்பு உண்டு என்ற நம்பிக்கையை பெற்றுக்கொள்ளும் அருள் வரம் வேண்டி இத்திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம். முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகம் தொடக்க நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. கடவுள் மனிதனோடு செய்து கொண்ட உடன்படிக்கையின் உறுதிப்பாட்டை இப்பகுதி விவரிக்கின்றது. எல்லா விதத்திலும் ஒத்துப்போகும் பங்குதாரரிடம் பெறப்படும் உடன்படிக்கை போலல்லாமல் தாமே உறுதிப்படுத்தி வழி நடத்தும் தம் சொந்த மக்களோடு கடவுள் உடன்படிக்கை செய்து கொள்கின்றார். அபிரகாம் கடவுள் மீது வைத்திருந்த எதிர்நோக்கு இல்லாத நம்பிக்கையே அவர் தம் மக்களுக்கு அழைப்பாகவும் ஆசியாகவும் நன்மைகளுக்கும் பாவத்திலிருந்து விடுதலை பெறவும் பங்குதாரராகவும் மாற்றியது. கடவுள் விரும்பும் வகையில் வாழும் ஒவ்வொருவருக்கும் இது பொருந்தும்.
விலங்குகளின் பலியை அல்ல, தன் சொந்த மகனையே பலி கொடுத்து மக்களினம் அனைத்தையும் மீட்டு கொண்ட கடவுளின் வார்த்தையை கருத்துடன் கேட்போம். இரண்டாம் வாசக முன்னுரை. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. நம்பிக்கையுடனும் திட மனதுடனும் வாழ அழைப்பு விடுக்கும் பவுல், நாம் இவ்வுலகை சார்ந்தவர்கள் அல்ல, இறையாட்சியின் குடிமக்கள் எனவும், இயேசுவை உறுதியாக பற்றி கொள்ளும் நாம் இவ்வுலகை பொறுத்தவரை பற்றற்றவர்களாக வாழவும் அழைப்பு விடுக்கிறார். கிறிஸ்தவ வாழ்க்கை முறை மற்றும் ஒழுங்குமுறைகளில் வலுவாது வாழ அழைப்பு விடுக்கும் இன்றைய இரண்டாம் வாசகத்தை கவனமுடன் கேட்டு தியானிப்போம். திருப்பலி மன்றாட்டுக்கள். முதல் மன்றாட்டு. உண்மை அன்போடு கடவுளின் சாயலை கண்டு கொள்ள உதவிய எம் அன்பு இறைவா, தோற்றமாற்ற விழாவை கொண்டாடும் இந்நாளில் இறைப்பணிக்காக தம்மை அர்ப்பணித்து அன்பு பணியாற்றும் அனைவரும் ஆண்டவரின் சாயலாக இம்மண்ணில் வாழ்ந்து இறை சாயலால் இறைமக்கள் அனைவருமே புனித வாழ்வு வாழ்ந்திட வழிகாட்டி சென்றிடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரண்டாவது மன்றாட்டு. புதிய நம்பிக்கையையும் புதிய வாழ்வையும் தருகின்ற எம் அன்பு இறைவா, துன்பங்கள், பாடுகள், அவமானங்கள் வழியாக இவ்வுலகத்தில் வாழும் மக்கள் இன்றைய தோற்றமாற்ற நிகழ்வின் மூலம் புது நம்பிக்கையையும் புது உற்சாகத்தையும் பெற்று எதிர்வரும் நலன்களை கருத்தில் கொண்டு இயேசுவே மெஸ்ஸியா என்பதை அறிந்து வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மூன்றாவது மன்றாட்டு. இரக்கமுள்ள தந்தையே, எம் அன்பு இறைவா, கடவுளின் பேரிரக்கத்தாலும் மன்னிக்கும் குணத்தாலும் இயேசுவின் சிலுவை சாவின் வழி பாவ மன்னிப்பையும் மீட்பையும் பெற்றுக்கொண்ட நாங்கள் மனதார மன்னிக்கவும் இரக்கமுள்ள தந்தை கடவுளின் பிள்ளைகளாக வாழ்ந்திடவும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நான்காவது மன்றாட்டு. இயேசுவின் குரலுக்கு செவி கொடுத்து வாழ எம்மை அழைத்த எம் அன்பு இறைவா, இறை அன்பு, பிறரன்பு ஆகியவற்றை கடந்து இயேசுவின் வழியில் நமக்கு பகைவர்களாக மாறிப்போகும் உடன் பிறந்தோர், உறவினர், பக்கத்து வீடுகளில் குடியிருப்போர் மற்றும் உடன் உழைப்போரை உளமாற மன்னித்து அவர்கள் தந்த உள்ள காயங்களையும் மன உளைச்சல்களையும் தூய ஆவியின் துணையுடன் சுட்டெரித்து தூய வாழ்வு வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஐந்தாவது மன்றாட்டு. உடலாலும் உள்ளத்தாலும் உருமாற்றம் பெற எம்மை அழைத்த எம் அன்பு இறைவா, வெளிவேடத்திலிருந்து மனமாற்றம் பெறவும் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவதும் உள்ளொன்று வைத்து புறமொன்று வாழ்வதுமாகிய சுயத்தை விட்டொழித்து கட்டளைகளை முழு உள்ளத்தோடு கடைபிடித்து சமூக அக்கறையுடன் அனைத்து தரப்பு மக்களோடும் உடனிருந்து உற்சாகமூட்டி உருவாக்கிடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.